வணக்கம் மக்களே, தோல்விக்கான காரணமே இவங்க தான் அப்படின்னு கேப்டன் Suryakumar Yadav ஒரு ரெண்டு வீரர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணாவது டி டுவெண்டி போட்டியில இந்திய அணி இருபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்கு. இதன் மூலமா அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல இங்கிலாந்து அணி தங்களோட முதல் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவுனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேப்டன் Suryakumar Yadav கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் ரெண்டாவதா பேட்டிங் பண்ணும்போது பனிப்பொழிவு இருக்கும், இதன் மூலமா பேட்டிங்க்கு சாதகமா ஆடுகளம் மாறும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்படி நடக்கல. ஹர்திக் பாண்டியாவும் அக்சர் பட்டேலும் களத்துல இருந்தப்போ எங்களுக்கு இருபத்தி நாலு பந்துகளுக்கு ஐம்பத்தஞ்சு ரன்கள் தான் தேவைப்பட்டுச்சு. இதனால போட்டி எங்களுக்கு சாதகமா மாறும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா hardik pandya மற்றும் அக்சர் பட்டேல் ரெண்டு பேருமே என்னோட நினைப்பை பொய்யாக்கிட்டாங்க. அடில் ரஷீத்தோட பந்துகளை எதிர்கொள்ள முடியாம தடுமாறினாங்க. சிங்கிள்ஸ் அதிகமா எடுக்க தேவையில்லை அப்படின்னு நினைச்சா அவரு ரன் ஓடவே விடாம பால் போட்டு தடுத்துட்டே இருந்தாரு. பாண்டியா மற்றும் அக்சர் ரெண்டு பேருமே அணி ட்ரபிள்ல இருக்கும்போது கொஞ்சம் கவனமா ஆடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதோட அடில் ரஷீத் உலகத்தரம் வாய்ந்த ஒரு பவுலரா இருக்காரு. எதிரணிய ரன்கள் எடுக்க விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கவனமா இருந்தாரு. எங்களோட அணியிலையும் பல சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்காங்க. அவங்களுமே எதிரணிய ரன் எடுக்க விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே முனைப்போட செயல்படுவாங்க. டி டுவெண்டி போட்டியில இருந்து எப்பவுமே நாம புது புது விஷயங்களை கத்துக்க முடியும். பேட்டிங்ல நாங்க என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்றத சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டு பாடம் கத்துக்கணும். இந்த போட்டியில நாங்க எந்த விஷயத்துல கோட்டை விட்டோம் அப்படின்றத பத்தி எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு கண்டுபிடிக்கணும். அதுல இருந்து நிச்சயமா நாங்க பாடம் கத்துப்போம். நூத்தி இருபத்தி ஏழு ரன்களுக்கு எட்டு விக்கெட் எடுத்துட்டு நூத்தி எழுபது ரன்களுக்கு மேல அடிக்க விட்டது ரொம்பவே தப்பு. முகமது ஷமி பந்து வீசின விதம் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. வருண் சக்கரவர்த்தி எங்களோட அணியில மிகவும் உழைக்கும் வீரரா இருக்காரு. அவர் நல்ல முறையில பந்தும் வீசிருக்காரு. வருணோட உழைப்புக்கு கிடைச்ச வெற்றியாதான் இதை நான் பாக்குறேன் அப்படின்னு Suryakumar Yadav தெரிவிச்சிருக்காரு. Suryakumar Yadav பேட்டிங்ல கடந்த அஞ்சு இன்னிங்ஸ்களாவே பதினஞ்சு ரன்கள் கூட தொட முடியாத நிலையில hardik pandya மற்றும் அக்சர் பட்டேல் இவங்க ரெண்டு பேரையும் குறை கூறி இருப்பது ரசிகர்களை எரிச்சல் அடைய செஞ்சிருக்குது. பாண்டியாவுக்கும் ஸ்கைக்கும் இடையில மோதல் போக்கு உருவாகி இருப்பது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது டி டுவெண்டி போட்டியில ரெண்டு ஓவர் தான் பாண்டியாவுக்கு கொடுத்தாரு ஸ்கை. அதுல ஏதோ வாக்குவாதம் ஆகி கம்பீர் தான் பாண்டியாவை சமாதானம் பண்ணிருக்காரு. ஸ்கை என்னதான் ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு தான் இருக்கு. கேப்டன் பதவியை தனதாக்கிக்கணும் அப்படின்னு பாண்டியாவும் கேப்டன் பதவியை விட்டுறக்கூடாது அப்படின்னு ஸ்கையும் ரொம்பவே போராடிட்டு வர மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த மூணாவது டி டுவெண்டி போட்டியில மட்டும் இந்தியா வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு மேட்சும் ரொம்ப ரிலாக்ஸ்டா இந்தியா ஆடி இருப்பாங்க. ஆனா இப்ப மூணாவது போட்டியில தோத்ததன் விளைவு பாத்தீங்கன்னா இப்ப நாலாவது போட்டி இந்தியாவுக்கு மஸ்ட் வின் கேமா தான் இருக்கும். ஏன்னா அந்த போட்டியில ரொம்பவே பிரஷரா ஆடுவாங்க. சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ல கூட இப்படிதான் ஒரு சம்பவம் நடந்தது. அதனால அதே மாதிரிதான் இப்போயும் நடக்கிறதுனால ரசிகர்கள் கண்டிப்பா இந்தியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறாங்க. நன்றி, வணக்கம்.